ஏழரை சனி ஆரம்பத்தில் இருக்கும் மேஷ ராசி நேயர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் மற்றும் தானங்கள் செய்யலாம்?
ஒரு அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு விரயச்சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நீங்கள் இப்போ ரெகுலராகவே மாதத்தில் ஒரு தடவையோ வாரத்தில் ஒரு தடவையோ கோவில்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்கிறது நல்லது. நீங்கள் ஒரு டின்னாக வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு கேனில் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு லிட்டர் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் சரி, நல்லெண்ணெய் நிறைய சிவன் கோயில்களுக்கு தானமாக கொடுக்கலாம். பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ கொடுங்க. இது வந்து ஒரு நல்ல பரிகாரம் ஏழரை சனிக்கு. ரெண்டாவது வந்து இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கருடனுக்கு வந்து விளக்கேற்றலாம். ஸோ கோ துவயஸ்தம்பத்தோடு இருக்கும் இல்லையா அந்த கருடனுக்கு. இப்போ பார்த்தசாரதி பெருமாள் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்கும், கொடிமரத்துக்கு முன்னையே கருடன் இருப்பார். ஸோ அந்த மாதிரி கருடன் வழிபாடு வந்து ரொம்ப விசேஷம். கொடிமரத்தோட கருடனை வந்து பிரதட்சணம் பண்ணணும். ஸோ பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்க. நீங்கள் வந்து எந்த பெருமாள் கோயில் வேணாலும் பரவாயில்ல, அது ஆஞ்சநேயராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பெருமாள் நரசிம்மராக இருக்கலாம். ஸோ எங்கே கருட ஆழ்வாருக்கு துவயஸ்தம்பத்துக்கு பக்கத்துலேயே கருட ஆழ்வார் இருக்காரோ, இப்போ நீங்கள் திருப்பதி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடிமரம் ஒரு இடத்துல இருக்கும், கருட ஆழ்வார் கொஞ்சம் தள்ளி இருப்பார். நீங்கள் கொடிமரத்தோடு இருக்கணும். அந்த கருட ஆழ்வாருக்கு தான் விளக்கேற்றி நீங்கள் பிரதட்சணம் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஏழரை சனியில் நடு வயசில் இருக்கிறவங்க, முப்பது டு அறுபது வயசில் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. கடன் வாங்குங்க, வீடு வாங்குங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் சுகம். அறுபது வயதுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மருத்துவ செலவு வரும். இந்த ஒரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கீங்க இல்லையா, ஸோ இதில் படிப்பு, வேலை, இதுக்கு நம்ம கஷ்டப்படணும். இதுதான் மேஷராசிக்காரர்களுக்கான விரய சனி பலன்னே சொல்லலாம். ஸோ என்ன நேயர்களே, இன்னைக்கு ரொம்ப மேஷராசிக்காரர்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும். பரிகாரங்கள் சொல்லியாச்சு, என்ன மாதிரியான ஏஜ் குரூப்பில் இந்த ஏழரை சனி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத. ஸோ இதில் உங்களுக்கு எது அப்ளை ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.